ஸோ இந்த Bigg Boss season 7ல் பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி பிரதீப்புக்கு வந்துட்டு ரெட் கார்டு கொடுத்து அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. அப்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பிரதீப் மேலே குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த நேரத்தில் ரவீனா சொன்ன ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் அது என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ ரவீனா பேசின வீடியோவும் இணையத்தில் வைரலாகிட்டு வர நிலையில் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது சரிதானோ அப்படிங்கிற மாதிரியா இப்போ பலருமே வந்துட்டு கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட விவகாரம் ஒரு மிகப்பெரிய அளவில் சோஷியல் மீடியாவில் விமர்சனமாகவே மாறி இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு சில போட்டியாளர்கள் பிரதீப் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி செங்கொடி தூக்க, அதனால் கமல் சார் பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்தி பிரதீப்புக்கு அதிரடியாக ரெட் கார்டு கொடுத்து அவரை வெளியே அனுப்பி வச்சார். இது ஒரு மிகப்பெரிய அளவில் இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி கமல் சார் மேலேயே ஒரு மிகப்பெரிய கண்டனங்களாகவும் திரும்பிச்சு. கமல் சார் பிரதீப் கிட்ட எதுவுமே கேட்காம ரெட் கார்டு கொடுத்தது தவறு, இந்த மாதிரியா பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கருத்து தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் பிரதீப்புக்கு எதிராக ஒரு சில போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டு இருக்கும்போது ரவீனா என்னுடைய அருணா கயிறு பற்றி பிரதீப் பேசுகிறாருன்னு சொல்லி மேலும் ஒரு சில வார்த்தைகளை அவங்க பேசியிருப்பாங்க. அப்போது அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சில நிமிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் வந்துட்டு மியூட் பண்ணப்பட்டிருக்கும். அதை கேட்டதுமே கமல் சார் கடுமையாக கோவப்பட்டிருப்பார். ஆனால் ரவீனா பேசப்பட்ட அந்த மியூட் பண்ணப்பட்ட வசனங்கள் டிவியில் வரும்போது பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ரியாக்ஷன் வந்துட்டு நான் இது சொன்னேனா அப்படிங்கிறது போல் ஒரு பாவனை தான் வந்துட்டு அவர் வச்சுருப்பார். ஆனால் ரவீனா என்ன சொன்னாங்க அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியல. இதனாலேயே ரவீனா என்னதான் அப்படி சொல்லியிருப்பாங்க, எதனால் அதை மியூட் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் இருந்துச்சு. இந்த நிலையில தான் 24 hours live episode நடந்த நிகழ்வுகள் இப்போ வீடியோவாக வெளியாகிட்டு வருது. அதில் ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது அப்போது நான் ஜெயிச்சா நீ கக்காவை வாயில் வாங்கிக்குவியா இந்த மாதிரியா பிரதீப் ரவீனா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ரவீனா சீச்சி இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இதைத்தான் கமல் சார் முன்னாடி ரவீனா சொல்லியிருக்க, அது மியூட் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் டாஸ்க் நேரத்தில் தான் தான் சொன்னதையே பிரதீப் மறந்துட்டாரா, அதனால தான் கமல் சார் முன்னாடி ரவீனா சொல்லும்போது கூட இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது போல் ஒரு முகத்தை எக்ஸ்பிரஷனாக வச்சாரா அப்படிங்கிறதுமே பலருடைய கேள்வியாகவே இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு வர நிலையில் இந்த மாதிரி மோசமான வார்த்தைகளை பேசுகிற பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததில் தவறே இல்லை அப்படிங்கிற மாதிரியா பலருமே கருத்து சொல்லிட்டு வராங்க. அதே நேரத்தில் பிரதீப் பெண்களோட ஆடை விலகியிருந்த சமயத்தில் அதை சரி செய்ய சொல்லியிருக்கிறாரு. அதுவும் ரவீனாவோட அருணா கயிறு வெளியே தெரியும் போது கூட அதை சரி பண்ணுறதுக்காகத்தான் பிரதீப் அவங்களுடைய அருணா கயிறை பற்றி பேசியிருக்கிறாரு. அதே போல் வினுஷாவோட இன்னர் வெளியே தெரியும் போது கூட அதை சரி பண்ண சொல்லியிருக்கிறாரு பிரதீப். இப்படி எல்லாமே கேமரா முன்னாடி பார்த்து பார்த்து செஞ்ச பிரதீப் ஒரு பெண்கிட்ட கக்காவை வாயில வாங்கிக்குவியா இந்த மாதிரியா கொச்சையா பேசினது சரியா அப்படிங்கிறதா இப்போ பலருடைய கேள்வியாகவுமே இருக்குது. அதே நேரத்தில் பிரதீப் மட்டுமா இப்படி கொச்சையாக பேசினாரு, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பலருமே இப்படி தான் பேசிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ஒரு சில பேர் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இதனால தான் கமல் சார் நீங்கள் ஒரு தவறை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்காம என்ன மட்டும் சொல்கிறீங்களே, அவங்க செஞ்சது சரியா அப்படிங்கிற மாதிரியா மற்றவங்க கேள்விகளை மாற்றி கேட்குறாங்க இந்த மாதிரியா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரோ என்னவோ தெரியல. ஆக்சுவலாக பிரதீப் பண்ணதை வந்துட்டு மக்கள் கேட்குறாங்க இல்லையா? ஸோ பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களாம் ஒழுங்கா, ஸோ அவங்களும் அதே தர பண்ணுறாங்க, ஸோ அவங்களுக்கும் அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியதுதானே அப்படிங்கிற மாதிரியா மக்கள் பிரதீப்புக்கு ஆதரவாக இதே கொஸ்டினை கமல் சார் கிட்ட கொடுக்கறதுனால தான் ஒரு ஒரு வாரமும் பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவை கமல் சார் வந்துட்டு ரோஸ்ட் பண்ணும்போது பூர்ணிமா மற்றவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு கமல் சார் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சேபத்தை கடுமையாக தெரிவிப்பார். உங்களை ஒரு விஷயத்தில் நீங்கள் திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அவளையும் நீங்கள் சொல்லலையா, அவங்களும் அப்படி தானே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியா மற்றவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறத முதல்ல விடுங்க, உங்களுடைய தவறை ஏற்று திருத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு கமல் சார் மக்களுக்கு அறிவுரை சொல்கிற வகையில் பூர்ணிமா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பார். எனிவே இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் பிரதீப் இப்படி சொன்னது சரியா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்.